ஹலோ, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ போடாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, எனது 60 இல்லை 70 பீசஸ் ஆர்டர் வந்துருந்துச்சின்னு நான் சொல்லியிருந்தேன். அதை ரெடி பண்ணுறதுக்கே எனக்கு நேற்றோட தான் க்ளோஸ் முடிஞ்சுப்பா. ஆர்டர் க்ளோஸ் பண்ணிட்டேன், ஓகேவா? கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அதனால தான் வீடியோஸ் போட்டேன். பாருங்கள், ஒரு சிஸ்டர் வந்து நெல்லிக்காய் கூட கேட்டு இருந்தாங்க. ரெண்டு கூட கேட்டாங்க. அதில் வந்து அவங்களா செலெக்ஷன் பண்ணது இது. ப்ளூவும் வித்து பிங்க்கு லஞ்ச் கூடையாக தான் கேட்டாங்க. அதான் போட்டிருக்கேன். இதுக்கு இதனுடைய அளவுகள் சொல்லாமேன்னு சொல்லிட்டு தான்ப்பா கால் பண்ணேன். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், சொல்கிறேன் நான். மொத்தம் 44 ஒயர் கட் பண்ணியிருக்கேன்ப்பா. பிங்க்கில் வந்து 20 ஒயரு, ப்ளூவில் வந்து 22 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். மொத்தம் வந்து 22 ஒயர் வரும், 22 பூ, சரிங்களா? இப்படி பார்த்தீங்கன்னா 7 லைன் கொடுத்துருக்கேன். இதனுடைய அளவுகள் பார்த்திங்கன்னா, ஒரு பூவுக்கான அளவுகள் பார்த்திங்கன்னா 6 அடி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு ஒயர் வந்து 6 அடி எடுத்துக்கோங்க. ப்ளூவில் வந்து 22 ஒயரும், பிங்க்கில் வந்து 20 ஒயரும் எடுத்துக்கோங்க. 42 ஒயர் வரும் மொத்தம். பூ பார்த்திங்களா, பிங்க்கில் இருங்க கவுண்ட் பண்ணி காமிச்சிட்றேன். 1 2 3 4 5 10 10 பூ வந்துருக்கு. இது வெளியே 5ப்பா. 6 7 8 9 10, சரிங்களா? இதில் 11 வரும். 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இந்த லாஸ்ட் கார்னரில் இருக்கிறது 11, பார்த்தீங்களா? அப்புறம் இந்த மாதிரி ஒயரு விடணும். விட்டால் தான் வந்து கரெக்டாக வரும், கரெக்ஷன் கரெக்டாக வரும். 6 சைடும் நான் விட்டுருக்கேன் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் விடணும், பார்த்தீங்களா? ஃபினிஷிங் வந்து நல்லா பக்காவாக வரணும்னா அப்படி தான் விடணும்பா. 6 அடி எடுத்துக்கோங்க, சரிங்களா? 6 அடியில் நீங்கள் என்ன கலர் கொடுக்குறீங்களோ அது வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் இதுவே சொல்கிறேன். பிங்க்கில் வந்து 20 ஒயர் கட் பண்ணியிருக்கேன். ப்ளூவில் வந்து 22 ஒயர் கட் பண்ணியிருக்கேன்ப்பா. எந்த டவுட்டும் வராது.
கூடை வந்து சூப்பராக வரும் பாருங்கள். நான் மேலே பின்னி காமிக்கிறேன் பாருங்கள். தேவைப்படுறவங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9791932208. மறுபடியும் சொல்கிற நம்பரு 9791932208. எல்லா ஊருக்குமே கொரியர் போட்டு இருக்கேன். தேவைப்படுறவங்க கேளுங்க. எந்த மாடல் கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறேன். எல்லா மாடலுமே போடுறேன் நான். என்னுடைய சேனல் வந்து இன்னொரு சேனலும் இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த நெல்லிக்காய் முடிச்சு. அதுக்காக தான் நான் அதுக்கு தனியாக சேனல் வச்சுட்டு இருக்கேன்ப்பா. இந்த ஆர்கே கூடை டிசைன் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது, அதையும் பாருங்கள். Okay, bye.